ஹாய், மண்டே. எனக்கு எப்போவுமே மண்டேங்கிறது ஒரு பிஸியான நாள் தான். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த சனாவை தான் நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மன்ஹாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஸோ நானுமே குயிக்காக ரெடி ஆகிட்டு ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி இருந்ததுனால அவசர அவசரமாக இந்த மாதிரி சனாவை வந்துட்டு நான் நல்லாவே கறி போட்டு இந்த சின்ன ஆனியன் அப்புறம் இந்த மிளகாய் எல்லாமே போட்டு நான் வந்து தாளித்து பெரட்டி எடுத்துட்டேன். ஸோ ஆஃபீஸ்லாம் இந்த கிளினிக் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் எங்கள் ரூமெல்லாம் வந்துட்டு இந்த க்ளீன் பண்ணி நல்லா கெபினெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதையுமே கேப்சர் பண்ணிட்டேன். பட் என்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்சர் பண்ண முடியல. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் ஆஃபீஸோட வ்ளாக்களும் நிறைய போடுறேன். இன்றைக்கி லன்ச் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாகவே நான் முடிச்சிட்டேன். ரெட் ரைஸ் சாதம் கூடவே நான் இந்த வெஜிடபிள் பாலோ செஞ்சுருந்தேன். கூட முட்டையை வந்துட்டு அந்த வெஜிடபிள்ஸ் கூட அப்படியே வதக்கி அதுக்கு கூட நான் முட்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நான் அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மீன் பொரியல் இருந்துச்சு, அது கூட பீஃப் எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். ஸோ எனக்கு லன்ச் டைம்ங்கிறது ரொம்ப ஒரு கிடைக்கிறதே ரொம்ப குறைவான நேரம் தான். ஸோ அதுக்குள்ளே நான் வந்துட்டு குயிக்காக ப்ரிப்பேர் பண்ணி குயிக்காக சாப்பிட்ற மாதிரி நான் லஞ்சுக்கு வந்தும் போயிடுவேன் திரும்ப. இது வந்துட்டு நான் டின்னருக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான யாருமே இது வரைக்கும் செஞ்சுருக்கவே மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நான் அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டாக சீஸி தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு கண்டிப்பாக பஸ்ட்டாக கூட நான் இந்த சன்னாவையும் சேர்த்து என்கிட்ட வந்துட்டு இந்த பாயில் பண்ண சன்னா இருந்துச்சு. ஸோ அதையுமே தோலை நீக்கிட்டு அதையுமே வந்துட்டு நல்லா மசிச்சுட்டு சேர்த்து அதுக்கு கூடவே நான் வந்துட்டு இந்த சாஸ் எல்லாம் ஆட் பண்ணி கூட வந்து மொசரல்லா சீஸும் இந்த வெஜிடபிள் போலோவையும் நான் கூடவே ஆட் பண்ணி அதுக்கு கூட கொஞ்சமாக தண்ணியும் எடுத்துகிட்டு பெப்பரும் சால்ட்டும் தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறது. அதோட சோயா சாஸும் சேர்த்துருந்தேன். இந்த தண்ணி லெவல் வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கணும். ஸோ நம்ம இதை வந்துட்டு ஓவனில் ப்ரீ ஹீட் பண்ணியும் நீங்கள் வந்துட்டு ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஸ்டவ்வில் எப்படி இந்த ஓவன் இல்லாதவங்களுக்கு கூட செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதை காட்டணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு ஸ்டவ்லேயே நான் குக் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த நம்மளோட தோசைக்கல்லை முதல்ல ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பேனை வச்சு நம்ம அதையுமே ஹீட் பண்ணி ஸோ ரொம்ப லோ ஃப்ளேமில் நம்ம ஹீட் பண்ணி நம்ம அதை இறக்கிட்டோம்னு சொன்னால் ரொம்ப சூப்பரான சீஸி பாஸ்டா ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து நான் மன்ஹாக்காக தான் செஞ்சுருந்தேன். அவங்க வந்துட்டு நிறைய சாப்பிடவே இல்லை இன்றைக்கி ஃபுல்லாகவே. ரொம்ப கிளாஸ் மக்தப்னு இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீ பிஸியாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நான் அவங்களுக்குமே இது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துட்டேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்க சாப்பிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அவங்களோட ஹோம்ஒர்க் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களோட புக்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதையுமே முடிச்சுட்டு தூங்கிட்டேன். இன்னைய vlog எனக்கு இப்படி தான் இருந்துச்சு.
இந்த ஈவினிங் டீ டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அந்த டைமுக்குள்ளேயே நான் டீ குடிக்கும்போது எனக்கு வந்து ரம்ஜானுக்கு தேவையான என்னென்ன க்ரோசரிஸ் ஐட்டம், மற்ற மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வாங்குறத லிஸ்ட் பண்ணி அதையுமே ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ எனக்கு நாளைக்கு பர்ச்சேசிங் போகிற வேலையில் தான் இருக்குது. அதனால் முன்கூட்டியே நான் அந்த கிடைச்ச ஃப்ரீ டைமுக்குள்ளே நான் அதையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு என்னென்னா ஒரே ஒரு ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயம், நான் யோசிக்கிறது எல்லாமே ரொம்ப இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போதும் நிறைய பேர் நம்ம பிகின்னர்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நான் நிறைய பேரை பண்ணியிருக்கிறேன். நான் வந்துட்டு இந்த சேனல்கள் வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நான் இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை எனக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையேங்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைபோ லைக்ஸோ வியூஸோ இல்லாமலுக்கு இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வளர்ந்து வர சேனல்களை நிறைய பேர் வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். நிறைய நிறைய நியூ ரெசிபீஸ், ஹெல்த்தியான ஃபுட்ஸ் இந்த மாதிரி ரீச் ஆகணுங்கிறது என்னுடைய பர்பஸாக இருக்குது.